ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று முருகனுடைய அறுபடை வீடுகளில் 3ஆம் படை வீடாகிய பழனியை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். பழனிதான் முருகனின் 3ஆம் படை வீடு. இது இங்கு முருகன் தண்டாயுதபாணி என்று அழைக்கப்படுகிறார். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ளது. நக்கீரரும் அருணகிரிநாதரும் இம்முருகனை புகழ்ந்து பல பாடல்களை பாடியுள்ளனர். அகத்திய மாமுனிவர் இங்கு தவம் புரிந்து தமிழ் இலக்கணத்தை கற்றுக்கொண்டார் என்று புராணங்கள் கூறுகின்றன. முருகன் இங்கு ஆண்டி கோலத்தில் காணப்படுகிறார். இவரை பழனி ஆண்டவர் என்றும் பக்தர்கள் அழைக்கின்றார்கள். முருகன் ஞான பழத்திற்காக கோபம் கொண்டு இந்த மலையின் மேல் வந்து நின்றார். அவருடைய தாய் தந்தையராகிய பரமேஸ்வரனும் பார்வதியும் அவரை சமாதானப்படுத்தி ஞான பழம் நீ என்று சொன்னார்கள். அதனால்தான் இந்த ஊருக்கு பழனி என்று பெயர் உருவானது. இது இடும்பன் சந்ததியும் இங்கே இருக்கிறது. இடும்பன் தன் குரு அகத்தியரின் ஆணைப்படி இமயமலையில் இருந்து சிவகிரி மலையையும் சக்திகிரி மலையையும் பெயர்த்து எடுத்துக்கொண்டு வந்தான். அப்பொழுது முருகன் அவனை தடுத்து நிறுத்திவிட்டான். பின்பு முருகன் அவருக்கு அருள் புரிந்தான். அவன் ஒரு காவடி எடுப்பது போல் இரண்டு மலையையும் தூக்கி வந்தார். அதனால் முருகன் இடும்பனை தன்னுடைய மெய்க்காப்பாளனாக, அதாவது காவல் தெய்வமாக ஆக்கி கொண்டார். அவன் எப்படி அதை தூக்கி வந்தானோ அந்த ரெண்டு மலையும் பார்ப்பதற்கு காவடி தூக்கி கொண்டு வந்த மாதிரி இருந்தது. அதனால் முருகனுக்கு எடுக்க வேண்டிய பக்தர்களுக்கெல்லாம் காவடி எடுத்து வந்தால் அவர்கள் விரும்பியது எல்லாமே நடக்கும். இது பழனியில் தான் இந்த பழக்கம் முதல் முதல் உருவானது. காவடி எடுக்கும் பழக்கம் உருவானது. இது இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. முருகன் சரவண பொய்கையில் அவருடைய பிறந்த இடம் கூட இங்கே தான் இருக்கிறது. இங்கு தான் பக்தர்கள் குளித்துவிட்டு முருகனை எல்லா வரங்களும் பெறுவதற்காக வேண்டி செல்கிறார்கள். பழனியில் தைப்பூசம் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பழனி முருகனுக்கு அபிஷேகம் நடந்து கொண்டே இருக்கும். அபிஷேக பொருட்களை நாம் சாப்பிட்டாலே நமக்கு தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் சுவையானது, உலக பிரசித்தி பெற்றது. அதே போல் பழனியில் உள்ள விபூதியும் மிகவும் பிரசித்தி பெற்றது. மூலஸ்தானத்தில் உள்ள முருகர் சிலை அகத்தியருடைய சீடரான போகர் முனிவரால் நவபாசனத்தால் செய்யப்பட்டது. இந்த போகர், புலிப்பாணி முனிவர் போன்றவர்களால் முதல் முதலில் முருகனை இந்த பழனி மலையில் வணங்கினார்கள். அதன் பிறகு மக்களும் வழிபடத் தொடங்கினர். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு சென்று வருபவர்களும் குருவாயூரப்பன் கோயிலுக்கு சென்று வருபவர்களும் அந்த வழியில் வரும் வழியில் பழனி முருகனையும் தரிசித்து விட்டு சென்று எல்லா நன்மையும் பெற்று செல்கின்றார்கள். பழனி முருகனை தரிசித்தால் எல்லா நன்மையும் உண்டாகும். எல்லா நன்மையும் பெற என்னுடைய Thalavanimuthu Jothidam சார்பாக நான் வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.